அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி. அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிலைகளில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வாரி வழங்குகின்றன என்பதில் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எதை செய்தாலும் அதில் புதுமையை படைக்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் செயல்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை ரெண்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அவருடன் 22ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது பல வகையில மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகுகிறது. 4 கிரகநிலைகள் இரண்டாம் இடத்தில் வளமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பல தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றமும் குடும்ப வருமானம் உயர்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது மூன்றில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் அவர் சுக்கிரனோடும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் குருவுடன் இணைந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இந்த தருணத்துல குரு மிக விரைவில் சில தினங்கள்ல நான்கில் அமரப்போகிறார். எனவே நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை கும்பராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் குறிப்பாக சந்திரன் 9, 10, 11 ஆகிய இடங்களில் சிறப்பாக வலம் வரப்போகிறாருங்க. சந்திரனுடைய அமைப்பு கும்பராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் வெற்றியாக மாறுவதற்கான யோகமும் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள் நீங்கி சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சி வாய்ப்பும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. மிக வலுவாக சூரியன் மூன்றில் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் பொதுவாக சூரியன் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றில் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகத்தை கும்பராசிக்காரர்களுக்கு வாரி வழங்குகிறார். அவருடன் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறார். குரு மிக விரைவில் சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் இனம் புரியாத அளவிற்கு பல சுப நிகழ்வுகளை இல்லத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. மனதை வாட்டி வதைத்து வந்த இனம் புரியாத பல கவலைகள் நீங்குவதோடு அவை மகிழ்ச்சியாக மாறுவதற்கான யோகம் உண்டு என்பதை குரு மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகின்றன. கும்பராசிக்காரர்களுக்கு திட்டவட்டமாக எந்த பணியை செய்தாலும் அவற்றை பாதியில் நிறுந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. எதை செய்தாலும் அவற்றில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் சூரியன் 3இல் உச்சமும் சுக்கிரன் 2இல் தனஸ்தானத்தில் உச்சமும் இதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 3ஆம் இடத்தில் நுழைகிறார். எனவே அதற்கு முன்னதாக மிக சிறப்பான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியாக உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கலைத்துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சியும் லாபத்தையும் பெறுவதற்கான யோகம் உண்டு. புதிய முதலீடுகளை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தலாம். அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து புதனும் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகம் உண்டு. ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனித்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உங்களை தேடி வெற்றி வாய்ப்பு வருவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகள் நடைபெறும். தனஸ்தானம் மிக வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் அடமானத்தில் உள்ள நகைகளை மீட்பதற்கான யோகமும் அடமானத்தில் உள்ள சொத்துக்களை மீட்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. பொருளாதார ரீதியாக திருப்தியான சூழ்நிலையை அடைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜன்மராசியை விட்டு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஜன்மராசியை விட்டு விலகுவதே நல்ல முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து உச்ச சுக்கிர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே புதிய முயற்சிகள் அனைத்திலும் எதிர்பார்க்கிறபடி பணமழை போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளில் பணவரவு அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய தடைகள் விலகும். புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்குங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல லாபம் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த சந்தர்ப்பத்தில் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் சிறப்பாக உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் சற்று கவனம் தேவை. இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் ஏப்ரல் 25 வரை நிச்சயமாக கவலை இல்லை. ஆனால் அதற்கு பிறகு ராகுவினுடைய வீரியம் சற்று அதிகமாகலாம். எனவே அதற்கு முன்னதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கும்பராசிக்காரர்கள் சற்று சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே போன்று இந்த 4 கிரக நிலைகளின் சப்தம பார்வை அஷ்டமஸ்தானத்தில் உள்ள கேதுவின் மீது செய்வதால் நிச்சயமாக கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகும். எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், அச்சம் போன்றவை நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கேது அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு இந்த தருணத்தில் அஷ்டம தடைகளை நிச்சயமாக ஏற்படுத்த மாட்டார். ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஜென்மசனியாக ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே உறவினர்களிடமும் சரி, கொடுக்கல் வாங்கல், தொழில் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்கலாம். எனவே சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக இந்த தருணத்தில் தேவை. எதை செய்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடன் செய்தாலே மிக பெரிய அளவில் நன்மை நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் 2இல் உச்சமும் குரு 3இல் சூரியனுடன் உச்சம் பெற்றும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிதாக பெண்மணிகள் அசையும் அசையா சொத்துக்கள் தங்களது பெயரில் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விற்க வேண்டும் என்று நினைத்த சொத்துக்களை கூட தாங்களே கைவசம் வைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி ஐஸ்வர்யம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.